அனைவருக்கும் வணக்கம். TNPSCல ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நியூஸ். இது வந்து TNPSC உடைய டெலிகிராம்ல அஃபீஷியலா வந்திருக்கு. நம்ம Karpathuias டெலிகிராம்லயும் இதை பத்தி நான் ஷேர் பண்றேன். ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு வந்து 13ஆம் தேதி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டா, இப்ப சப்போஸ் முதன்முறையாக 2025 தேர்வாணையத்தால் குறிப்பிடப்பட்ட நாள் மற்றும் நேரத்துல மூலச் சான்றிதழ் சரிபார்ப்பு, அதாவது கவுன்சிலிங்க்கு முன்னாடி உங்களுக்கு பிசிக்கல் வெரிஃபிகேஷன் இருக்கும். அதாவது பிசிக்கல் வெரிஃபிகேஷன்னா நம்ம வந்து ஆன்லைன்ல வந்து சப்மிட் பண்ணிருப்போம்ல சர்டிபிகேட்ஸ் எல்லாத்தையும், அந்த சர்டிபிகேட் எல்லாத்தையுமே பிசிக்கலா ஒரிஜினலா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையால வாங்கி சரிபார்ப்பு பண்ணுவாங்க. ஸோ அந்த சரிபார்ப்புக்கு அப்புறம் தான் கலந்தாய்வு நடக்கும். ஓகேங்களா, கவுன்சிலிங் நடக்கும். ஸோ அப்ப இந்த மூலச் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வில் தவிர்க்க இயலாத காரணத்தால், இப்போ சப்போஸ் ஒரு பெரிய ஃபீவர் வந்திருக்கலாம், சிலருக்கு வந்து மஞ்சக்காமாலை உள்ளிட்ட நோய் இதெல்லாம் வந்து நடந்திருக்கு, என்னுடைய மாணவர்களுக்கே நடந்திருக்கு. ஜாண்டிஸ் இருக்கும், போக முடியாது. ஆனா அதை தாண்டி அவங்களெல்லாம் கூட்டிட்டு எல்லாம் நாங்க போயிருக்கோம். நாங்களே வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மாவோட இப்படி இவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா ஜாண்டிஸ் இருக்கு இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கேர் எடுத்துக்கிட்டு தான் உள்ளுக்குள்ள போய் நாங்க வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் நாங்கள் கூட்டிட்டு போயிருக்கோம். இப்ப அந்த மாதிரி தவிர்க்க இயலாத காரணத்தால் வர முடியாத தேர்வர்கள் அவங்களுடைய பெற்றோரை இங்க கொடுத்துருக்காங்களா, அவங்களுடைய பெற்றோர், கணவர், உறவினர் ஆகியோரில் எவரேனும் ஒருவர், யாராவது ஒருத்தர் போவாங்க, அவங்களுக்கு பதிலா போகலாம். அவ்வாறு அனுமதிக்கப்பட்ட நபர் தேர்வரால் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய படிவம், அதாவது என்னென்ன ஃபார்ம் எல்லாமோ, அவரின் அசல் அடையாள அட்டை மற்றும் தேர்வரது மூல சான்றிதழ்களுடன் கலந்து கொள்ள வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு அஸ்பிரண்ட் போனா என்னென்னலாம் வந்து சர்டிபிகேட் எல்லாமே சப்மிட் பண்ணணுமோ அதெல்லாம் அவர் பண்ணணும். ஓகே, இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபார்மல் மேபி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு எனக்கு பதிலாக எங்க அப்பா வரட்டும், எனக்கு பதிலாக என் கணவர் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கணவர், உறவினர் யாராவது ஒருத்தர் வரட்டும். இப்போ கணவர் போறாங்க, அதாவது ஒரு லேடிஸ் வந்து செலக்ட் ஆயிருக்கிறாங்க, கணவர் போறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுவே வந்து ஒரு கணவர் வந்து செலக்ட் ஆயிருக்காரு, ஒரு ஆண் வந்து செலக்ட் ஆயிருக்காரு, அவங்களுக்கு பதிலாக அவங்க ஒய்ஃப் போகலாமா? தாராளமா போகலாம். சிஸ்டர் போகலாமா? அதான் உறவினர்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க. அவங்களோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் போகலாம், அப்பா அம்மா போகலாம். இப்ப ஃப்ரெண்ட்ஸ் போகலாமான்னு கேட்டா போக முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போக முடியாது. உறவினர்கள் வந்து இருக்கணும். இன்னார் இன்னாருக்கு உறவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அனுப்புற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவங்க சொல்லலை, ஓகேங்களா. ஸோ அதனால ஃப்ரெண்ட்ஸ் போகலாமா சார் எல்லாம் கேட்டுறாதீங்க. அப்பா அம்மா யாராவது ஒரு பிளட் ரிலேஷன்ல யாராவது ஒருத்தர் வந்து போகலாம், சரியா? சரி, அடுத்தது இங்க பாருங்க, இது ஒரு நியூஸ் வந்து அடுத்தது கொடுத்துருக்குறாங்க. இது சம்பந்தமான டவுட் உங்களுக்கு, இந்த கலந்தாய்வு சம்பந்தமான டவுட் ஏதாவது இருக்குன்னா TNPSC உடைய டோல் ஃப்ரீ நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி இன்னைக்கு இன்னொன்று என்னன்னு கேட்டால், இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பதவியை வந்து கவுன்சிலிங்ல பிளாக் பண்ணிட்டாரு. இது பிளாக்கிங்னு சொல்லுவாங்க. முதன்முறையாக தேர்வு ஆணையத்துல மூலச்சான்றிதழ் பார்த்தோமா, அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளுக்கு கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்பட்ட தேர்வர் ஒரு பதவியை தேர்ந்தெடுத்த பின்னர் மற்ற பதவிகளுக்கு கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்படுவாரா? இப்ப ஃபர்ஸ்ட் போய் ஜென்ரல்ல போயிட்டாரு, அதுக்கு அடுத்து டைப்பிஸ்ட் வந்திருக்கு. சிலருக்கு வந்திருக்கும், டைப்பிஸ்ட்லயும் நல்ல மார்க் இருக்கும், ஜென்ரல்லையும் நல்ல மார்க் இருக்கும். ஸோ அப்போ ஜென்ரல்ல போய் வந்து பிஓ செலக்ட் ஆயிட்டாரு. அப்ப டைப்பிஸ்ட்ல போய் ஒரு டைப்பிஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. ஓகேங்களா? ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகள் கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்பட்ட தேர்வர் ஒரு பதவியை தேர்ந்தெடுத்த பின்னர் மற்ற பதவிகளுக்கு அனுமதிக்கப்பட மாட்டார். ஓகேங்களா? அடுத்தது, தேர்வர்கள் கலந்தாய்வின் போது தெரிவு செய்த பதவி, அலகு, துறை இதெல்லாம் மாற்றம் செய்ய முடியுமா? மாற்றம் செய்ய முடியாது. அது பிளாக் பண்ணிட்டாங்க, அப்புறம் எப்படி மாற்றம் செய்ய முடியும்? இதெல்லாம் இன்னைக்கு வந்த நியூஸ், 13/1/2025 இன்னைக்கு வந்த நியூஸ். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் தேதி வந்த நியூஸ் வந்து கலந்தாய்விற்கு அழைக்கப்பட்ட அனைத்து தேர்வர்களுக்கும் வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டா உறுதியளிக்க இயலாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ உறுதியளிக்க, ஏன்னா ஒரு பதவிக்கு 3 பேர் எல்லாம் போவாங்க. ஸோ அப்போ போற எல்லாத்துக்குமே கவுன்சிலிங் கலந்துக்கிட்டாலே வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். ஆனால் கன்ஃபார்ம் இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த கலந்தாய்வு நடைபெறும் நாள் அப்படிங்கிறது எல்லாமே இங்கே ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. இது வந்து நம்ம அந்த பிடிஎஃப்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. Right? So that's all. Memo பற்றியும் வந்து இருக்கும். ஸோ ஹால் டிக்கெட் இது வந்து இந்ததுக்காக, ஓகே, ஸோ தமிழ்நாடு டெக்னிக்கல் சர்வீஸ்க்காக வந்தது. மெமோ ஒன்று போட்டிருக்காங்க, இது வேற. குரூப் 4க்குன்னு சொல்லும் போது இவ்வளோதான்ப்பா நியூஸ். ஓகேங்களா? ஸோ குரூப் 4 சம்மந்தமானதெல்லாம் வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காமிச்சிருக்கிறாங்க. கலந்தாய்வு சம்மந்தப்பட்ட விவரங்கள் 9ஆம் தேதி வெளியே வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு டவுட் இல்லைல்ல, அப்போ யாராவது ஒருத்தர் போகலாம்ப்பா, இந்த சான்ஸ் எல்லாம் நாங்கள் இருக்கும்போது இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ ரொம்ப ஒரு சிலருக்கு வந்து கை காலில் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், போக முடியாத நிலைமையில இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து இப்போ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். ஓகேங்களா? ஏன்னா வந்து அப்போ ஒருத்தர் பயங்கரமாக ஃப்ராக்சர் ஆயிருச்சு வரும்போது, சும்மா ஒரு மாவு கட்டு போட்டிருக்காங்க, நடக்க முடியாத சூழல், எங்களால் வர முடியாது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படிலாம் இல்லை, அந்த வேலையே கிடைக்காத சிலரெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, யாராவது ஒருத்தர் வந்து போகலாம். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால் அதுக்கு பெர்மிஷன் வாங்கிட்டு இவருக்கு பதிலாக இவர் வர்றாரு, அவருக்கு வந்து இந்த மாதிரி மெடிக்கல் சர்டிஃபிகேட்ல இந்த மாதிரி காலில் வந்து பார்த்தோன்னா அடிபட்டுருச்சு, நடக்க முடியாது, வர முடியாது, தற்காலிகமாக நடக்க முடியாத சூழல் இருக்கும் காரணம் தான், இந்த மாதிரி நிறைய இந்த ஃபார்மாலிட்டிஸ் வந்து இருந்துச்சு. இப்போ TNPSC வந்து இந்த மாதிரி ஒரு சலுகை கொண்டு வந்தது நல்ல விஷயம். ஓகே, ஸோ இதுதான்ப்பா நியூஸ் இன்னைக்கு. இது வந்து நம்ம TNPSC அஃபீஷியல் டெலிகிராமில் வந்த செய்தி. மேலும் தகவல்களுக்கு Karpathuias ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இவங்களுடைய அந்த TNPSC office underscore office underscore வாயில வரல, ரோலிங் ஆயிடுச்சு. ஓகே, ஆஃபீஸ் அப்படின்னு டெலிகிராம்குள்ளே போங்க, உங்களுக்கே கிடைச்சிடும். இப்படி அண்டர் ஸ்கோர்னு கொடுத்தீங்கன்னா வந்துடும். அதே மாதிரி Karpathuias இதுவும் இருக்கு, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.